இப்போ பயாலஜில முக்கியமான டாபிக் பார்க்க போறோம் இந்த டாபிக் வந்து பார்த்தோம்னா எல்லாத்துலயுமே ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அதாவது என்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா ஆண் இனப்பெருக்கம் பெண் இனப்பெருக்கம் இனப்பெருக்கம் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க இனப்பெருக்கத்துல என்னன்னா பயாலஜில மேல் அண்ட் ஃபீமேல் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னு கேட்பாங்க இதுல பாலிலா இனப்பெருக்க முறை அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் இன் ஹியூமன் ஹியூமன் பீயிங்ல செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி கொஷன் கேட்பாங்க நம்ம இதுல எப்படி தெளிவா பார்க்க போறோம் அப்படின்னா ஷார்ட்ல இத மட்டும் பார்த்தாவே போதும் ஒரு क्वेश्चन நீங்க कंफर्मா எழுதலாம் அப்படிங்கறது அப்படிங்கற மெத்தட்ல பாக்க போறோம் இப்போ ஃபர்ஸ்ட் மனிதர்ல நடக்கக்கூடிய இனப்பெருக்கம் என்ன இனப்பெருக்கம் அப்படினா பாலிலா இனப்பெருக்கம் சரி பால் இனப்பெருக்கம் பால் இனப்பெருக்கம்னா செக்சுவல் ரீப்ரொடக்ஷன் அப்படினு சொல்வாங்க அப்ப மனிதர் ஆண் பால் பெண் பால் இருக்குல அதனால மனிதர்ல வந்து பால் இனப்பெருக்கம் அப்படினு சொல்வாங்க ஏ செக்சுவல் கிடையாது செக்சுவல் ரீப்ரொடக்ஷன் தான் இருக்கு அப்ப இதல்ல ஃபர்ஸ்ட் வந்து மேல் ரீப்ரொடக்ஷன் பத்தி பார்க்க போறோம் மேல் ஆண் இனப்பெருக்கம் அப்படினு சொல்றது ஆண் இனப்பெருக்கம் உள்ள அந்த இனப்பெருக்க உறுப்பு முதல் நிலை உறுப்பு என்ன துணை நிலை இனப்பெருக்க உறுப்பு என்ன இதுல ஒரு கொஸ்டின் கம்பல்சரி கேட்பாங்க அந்த பேர் மட்டும் பார்த்தா போதும் இதுல படம் மறைந்து பாகம் குறித்து விவரம் எல்லாம் கேட்க மாட்டாங்க அந்த பேர் மட்டும் அப்படியே கேட்பாங்க அதை மட்டும் ரீகால் பண்ணா போதும் அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேஸ் பண்ணி என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஷார்ட்டா கொடுத்துருக்கேன் ஓகேவா அப்போ ஆண் இனப்பெருக்க உறுப்புல இதை மட்டும் நீங்க பார்த்தாவே போதும் இப்போ ஆண் இனப்பெருக்கம்ல முதல் நிலைக்கு என்ன பிரைமரி செக்ஸ் ஆர்கான் என்ன இதை ஒரு கொஸ்டினை கேட்பாங்க ஆண் இனப்பெருக்கத்துல பிரைமரி செக்ஸ் ஆர்கன் அப்படின்னா விந்தகம் டெஸ்டிஸ் சொல்றாங்க டெஸ்டிஸ் இந்த கொஸ்டின் கேட்கலாம் அப்போ முதன்மை முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு என்ன விந்தகம் அப்படின்னு சொல்றாங்க அடுத்து துணை நிலை இனப்பெருக்க உறுப்பு ஆசசரி செக்ஸ் ஆர்கான் ஆசசரி செக்ஸ் ஆர்கன் அப்படின்னா துணை நிலை இனப்பெருக்க உறுப்பு இந்த அஞ்சு உறுப்பு இருக்கு என்னென்னு பேர் மட்டும் பாத்துக்கணும் ரெஃபரன்ஸ் தமிழ்ல விந்து குழல் துணைநிலை இறப்பு இருக்க உறுப்புல வேஸ் டிஃபரன்ஸ் தமிழ்ல விந்து குழல் எபிடைடமிஸ் விந்தணு முதிர்ச்சி அப்படி சொல்வாங்க விந்தணு முதிர்ச்சி பை அப்படி சொல்வாங்க விந்தணு முதிர்ச்சி பை எபிடைடமிஸ் விந்தணு முதிர்ச்சி பை அப்படினா எபிடைடமிஸ் னு சொல்வாங்க இத இப்படியே கேட்கலாம் விந்தணு முதிர்ச்சி பைனு கொடுக்காம எபிடைடமிஸ் தமிழ்ல ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம் அதனால இதுவும் எழுதிக்கோங்க தமிழ்ல எழுதுறவங்க அடுத்து செமினல்

அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விந்தகத்தின் அமைப்பு ஆண் என்ன பெருக்கம் அப்படின்னா ஸ்ட்ரக்சர் ஆஃப் டெஸ்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க விந்தகத்தின் அமைப்பு இதுல ஒரே ஒரு பாயிண்ட் கொஸ்டின் கேட்பாங்க என்ன கொஸ்டின் அப்படின்னா டியூனிகா அல்பூஜினியா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் இருக்கு டியூனிகா அல்பூஜினியா தமிழ்லயே தான் டியூனிகா அல்பூஜினியா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க டியூனிகா டியூனிகா அல்பூஜினியா என்னன்னா விந்தகத்தை சுற்றி சூழ்ந்துள்ள ஒரு நாரிழை திசு அடுக்குக்கு பேரு இங்கிலீஷ்ல டெஸ்டிஸ் கவர்டு பை fibrous tissue test is covered by a fibrous tissue is called tunica albuginea அப்படி சொல்வாங்க விந்தகத்தை சுற்றி சூழ்ந்துள்ள ஒரு நார்ளை திசுக்கு அமைப்புதான் இப்போ விந்தகம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியும் இப்படி இருக்கும் விந்தகம் இப்படி இருக்கும் இப்படி கொடுத்துருப்பாங்க விந்தகம் இதுல தலைப்பகுதி நடுப்பகுதி உடல் பகுதி வால் பகுதி அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க விந்தகத்தின் அமைப்பெல்லாம் நமக்கு தேவையில்லை அதெல்லாம் கேட்க மாட்டாங்க என்ன கொஸ்டின் கேட்பாங்களோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க அப்ப முதல் நிலை உறுப்பு என்ன இரண்டாம் நிலை உறுப்பு என்ன விந்தகத்தின் அமைப்புல டியூனிகா அல்பூச்சினியா அப்படின்னு பேரு டியூனிகா அல்பூச்சினியா என்ன விந்தகத்தை சுற்றி சூழ்ந்துள்ள ஒரு ஃபைபரஸ் திசு ஃபைபரஸ் திசு நார்களை திசு அமைப்புக்கு பேர் தான் டியூனிகா அல்பூஜினியா அந்த பேர் கேட்பாங்க பேரு திரும்ப திரும்ப வாசிங்கனா ஈஸியா புரியும் டியூனிகா அல்பூஜினியா அப்படினு சொல்றாங்க தமிழ்ல இதா டியூனிகா அல்பூஜினியா இப்போ இதேத்த சுற்றி பெரிகார்டிய தசைகளால ஆனதுன்னு சொல்றாங்கல அதே மாதிரி விந்தகத்தை சுற்றி சுள்ள சூந்துள்ள திசுக்களுக்கு செல்களுக்கு பேர் வந்து நார்நிலை திசு அந்த நார்லை திசு தான் டியூனிகா அல்பூஜினியா அப்படினு சொல்றாங்க அடுத்து செமினல் குளர்கள் இந்த இப்போ விந்தகத்துல மூன்று செல்கள் பத்தி பார்க்கறோம் இந்த மூன்று செல்கள் தான் क्वेश्चंस அதிகமாக கேட்பாங்க இந்த மூன்று செல்கள் क्वेश्चंस அதிகமா கேட்பாங்க ஃபர்ஸ்ட் செல் என்ன அப்படினா செமினஸ்க் அத செமினி பெரஸ் கூரல்கள் அத பத்தி பார்க்க ஃபர்ஸ்ட் செல் வந்து செமினி பெரஸ் அப்படினு சொல்றாங்க செமினி பெரஸ் அடுத்து இரண்டாவது செட்டோலி செல்ஸ் செட்டோலி செல்கள் அப்படினு சொல்வாங்க இரண்டாவது செட்டோலி செல்ஸ் செட்டோலி செல்கள் அப்படிமாங்க அடுத்து வந்து லீடிக் செல் அப்படினு சொல்வாங்க லீடிக் செல் இது மூணு பத்தி என்ன டிஃபரன்ஸ் வாட் இஸ் வாட் புக்ல வந்து பாராகிராஃப்லாம் கொடுத்துப்பாங்க அதெல்லாம் படிக்கவே வேணாம் நீ புக்கே தொடவேனா இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு போய் एग्जाम எழுதுங்க சூப்பரா படிக்கலாம்

the process of spermatogenesis இதா முக்கியம் இந்த இதா கீவேர்ட் தமிழ்ல விந்தன வாக்க நிகழ்வு எங்க நடைபெறுது இத வாட் இஸ் ஷார்ட் क्वेश्चन கேப்பாங்க அப்போ ஆணிட பெருக்கத்துல விந்தன வாக்க நிகழ்வு எதில் நடைபெறுகிறது அப்படிን கேட்டா செமினி வரஸ் குழல்கள் அத ஆன்சர் தமிழ்ல the process of spermatogenesis the process of spermatogenesis takes place in செமினி வரஸ் டியூப்லஸ் அப்படி சொல்றாங்க the process of spermatogenesis takes place in செமினி வரஸ் டியூப்லஸ் அப்படி சொல்றாங்க செமினி வரஸ் அப்படின்னு சொல்வாங்க பேர் ஆதரவு சொல்றாங்க செட்டோலி இன்னொரு பேர் என்னது ஆதரவு செல்கள் இங்கிலீஷ்ல செல்ஸ் இங்கிலீஷ்ல சப்போர்ட்டிங் செல்ஸ் சொல்றாங்க ஆதரவு இங்கிலீஷ்ல சப்போர்ட்டிங் ப்ரொவைட் டு த டெவலப்பிங் சொல்றாங்க ப்ரொவைட் நியூட்ரியன்ஸ் டு த டெவலப்பிங் ஸ்பெர்ம்னு சொல்கிறாங்க தமிழில் விந்து உருவாக்கத்திற்கு தேவையான ஊட்டத்தை அழிக்கிறதான் விந்து உருவாக்கத்திற்கு தேவையான ஊட்டத்தை அளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க இங்கிலீஷ்ல அதான் விந்து உருவாக்கத்துக்கு தேவையான ஊட்டத்தை அளிக்கிறது ப்ரொவைட் நியூட்ரின்ஸ் டூ த நியூட்ரியன்ஸ் இந்த கொஸ்டின கேட்டிருக்காங்க இப்போ குரூஃப் ஃபர்னே கொஷின் கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஒன் கேட்டிருக்காங்க அப்புறம் எஸ்எஸ் எக்ஸாம்னு கேட்பாங்க வாட் இஸ் வாத் தான் அப்போ விந்து செல் உருவாக்கத்துக்கு சோறு போடுறது யாரு அதான் செட்டோலிசின்ஸ் செட்டோலிசன்ஸ் ஆதரவு செல்கள் சப்போர்ட்டிங் செல்ஸ் அப்படி சொல்லுவாங்க செட்ரோலி செல்ஸ் அவ ப்ரொவைட் நியூட்ரியன்ட்ஸ் டு தி டெவலப்பிங் ஸ்பெர்ம் விந்து உருவாக்கத்துக்கு தேவையான ஊட்டச்சத்தை அளிக்குது சோறு போடுது அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அடுத்து லீடிக் செல் லீடிக் செல் அடுத்து மூணாவது செல் பத்தி பார்க்குறோம் இது வந்து மூணு மூணாவது செல் லீடிக் செல் லீடிக் செல் வந்து என்ன செல் என்ன டைப்ல இருக்கும் அப்படினா பன்முக அமைப்பை கொண்டது பாலிஹெட்ரல் இன் இன்சேஃப் அப்படி சொல்றாங்க பாலிஹெட்ரல் பன்முக அமைப்பை கொண்டது பாலிஹெட்ரல் இன் இன்சேஃப் அப்படி சொல்றாங்க அடுத்து லைபெட்ரின் லை பெட்வீன் தி செமினிபரஸ் டியூபலஸ் இது எங்க இருக்குன்னா செமினி பெரஸ் அமைந்துள்ளது அப்படி சொல்றாங்க செமினி பெரஸ் இடையே அமைந்துள்ளது அப்படி சொல்றாங்க லைஸ் बिटवीन தி செமினி பெரஸ் டியூப்லெஸ் அப்படி சொல்றாங்க குழாய்களுக்கு இடையே செமினி பெரஸ் இடையே அமைந்துள்ளது அப்படி சொல்றாங்க செமினிபரஸ் பெரஸ் அமைந்துள்ளது லை बिटवीन தி செமினி பெரஸ் டியூப்லெஸ் அப்படி சொல்றாங்க செமினி பெரஸ் அமைந்துள்ளது அடுத்து செக்ரீட் டெஸ்டோஸ்டிரோன் செக்ரீட் டெஸ்டோஸ்டிரோன் டெஸ்டோஸ்டிரோன் அப்போ டெஸ்டோஸ்டிரோன்களை சுரக்குகிறது அப்படினு சொல்றாங்க டெஸ்டோஸ்டிரோனை சுரக்குகிறது அப்படினு சொல்றாங்க டெஸ்டோஸ்டிரோன் செக்ரெட் சொல்றாங்க அப்போ அடுத்து இட் இனிஷியேட் தி process of ஸ்பெர்matoஜெனிசிஸ் இனிஷியேட் தி process of

டெவலப்பிங் ஸ்போம் அப்படின்னு சொல்றாங்க அப்புறம் மூணாவது லீடிக் செல்கள் லீடிக் செல் என்ன சொல்றாங்க அப்படின்னா பன்முக அமைப்பை கொண்டது பாலிஹெட்ரல் சேவ் அப்படின்னு சொல்றாங்க பாலிஹெட்ரல் அடுத்து செமினி பரஸ் குழுக்களுக்கு அமைந்து சொல்றாங்க லைட் பெட்வீன் த செமினி பரஸ் டியூப்லெஸ் சொல்றாங்க லைட் பெட்வீன் த செமினி பரஸ் டியூப்லெஸ் செமினி பரஸ் குழுக்களுக்கு இடையே அமைந்து சொல்றாங்க அப்புறம் செகண்ட் செகண்ட் டெஸ்டோஸ்டிரோன் டெஸ்டோஸ்டிரோனை சுரக்கிறது அப்படின்னு சொல்றாங்க டெஸ்டோஸ்டிரோனை சுரக்கிறது அப்புறம் விந்தர்வாக்க நிகழ்வை தூண்டுகிறது இனிஷியேட் பண்ணுது ஆனால் விந்தர்வாக்கம் எங்க நடைபெறும் அப்படின்னா செமினி பரஸ் குழுக்கள் இதாங்க அந்த மூணு பத்தி இதாங்க ஆண் இனப்பெருக்கம் ஆண் இனப்பெருக்கம் பத்தி உறுப்பு என்ன ஆண் இனப்பெருக்கம் முதல் நிலை உறுப்பு என்ன இரண்டாம் நிலை உறுப்பு என்ன அதுல டியூனிகா அல்பூசினியானா என்ன அதுக்கப்புறம் அந்த விந்த நிலவுல செக்ஷன் ஆஃப் டெஸ்டிஸ்ல உள்ள மூன்று செல்கள் பத்தி என்னென்ன

அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா பெண் இனப்பெருக்கம் பத்தி பார்க்க போறோம் அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பெண் இனப்பெருக்கம் பத்தி பார்க்க போறோம் நெக்ஸ்ட் லாஸ்டா ஆண் இனப்பெருக்கம் பார்த்தோம் இப்ப அடுத்து என்ன பார்க்க போறோம்னா பெண் இனப்பெருக்கம் பத்தி பார்க்க போறோம் ஃபீமேல் ரீப்ரொடக்ஷன் பத்தி பார்க்க போறோம் ஃபீமேல் ரீப்ரொடக்ஷன்ல ரெண்டு வகையா பிரிக்கலாம் அதாவது முதல் இனப்பெருக்க உறுப்பு துணைநிலை இனப்பெருக்க உறுப்பு அதாவது பிரைமரி செக்ஷுவல் ஆர்கம் அதுக்கப்புறம் செகண்டரி செக்ஷுவல் ஆர்கம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க இப்ப முதல் நிலை பார்த்தோம் அப்படின்னா பீமேல்ல முதல்நிலை இனப்பெருக்க உறுப்பு பார்த்தோம்னா ஓவரிஸ் அண்டம் அப்ப மனித செல்கள்லயே மிகப்பெரிய செல் அப்படின்னா அண்ட செல் தான் சொல்லுவாங்க மிக சிறிய செல் வந்து விந்து செல் அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப அண்ட செல் தான் மிகப்பெரியது லார்ஜஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க மனித செல்களில் மிகப்பெரியது அண்ட செல் அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்து வந்து துணைநிலை உறுப்புகள்ல என்னென்ன இருக்கு அதோட பேர் என்ன சயின்ஸ் பேர் மட்டும் பாத்துக்கணும் இது அப்படியே கேட்பாங்க அதுல ஃபெலோபியன் டியூப்ஸ் சொல்லுவாங்க பெலோபியன் ஆலம் குரு போர்லாம் இது மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அதுக்கப்புறம் யுட்டரஸ் கருப்பை

பிரைமரி சென்ஸ் என்ன துணை உறுப்பு என்ன அண்ணகத்தின் அமைப்பு அதுல கிராண்ட் லோசன் ரொம்ப முக்கியம் கிராண்ட் லோசை பத்தி பார்த்திருக்கோம்

இருக்கும் தூக்காலும் எண்ணிக்கை இருக்கும் ஒரு ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போது ஒவ்வொரு பெண் குழந்தையும் பிறக்கும் போது துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிராஃபியன் பாலிகளின் எண்ணிக்கை அதாவது முதன் முதல்நிலை பாலிகளின் எண்ணிக்கை ஏழு மில்லியன் இருக்கு சொல்றாங்க இந்த நம்பர் ஆஃப் அத ப்ரீ மாடியல் ப்ரீ மாடியல் நம்பர் ஆஃப் ப்ரீ மாடியல் பாலிகல்ஸ் இன் நியூ பார்ன் ஃபீமேல்ஸ் சொல்றாங்க இன் நியூ பார்ன் ஃபீமேல்ஸ் சைல்ட் ரேஞ்சஸ் ஓவர் செவன் மில்லியன் சொல்றாங்க சைல்ட் ரேஞ்சஸ் ஓவர் செவன் மில்லியன் அது பருவமடையும் போது பருவமடையும் போது எவ்வளவு ஆகும் அப்படின்னா ஆறாயிரம் அறுபதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் அறுபதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் அட் பூ பத்தின்னு சொல்லுவாங்களே ஏஜ் ஆஃப் பூ பத்தி பருவமடையும் போது போது அப்படின்னு சொல்றாங்க பருவம் அடையும் போது அறுபதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க அப்புறம் ஒரு பெண்ணோட மில்லியன் அண்டத்துல மொத்த எத்தனை அண்டம் இருக்குன்னா மில்லியன் அண்டத்துல ஒரு பெண்ணின் வாழ்நாளில் மில்லியன் இருந்து நானூறு மட்டுமே நானூறு மட்டுமே நிகழ்வில் ஈடுபடும் சொல்றாங்க அண்டம் விடுபடும் நிகழ்வில் ஈடுபடும் முன்னூறுல இருந்து நானூறு மட்டுமே அண்டம் விடுபடும் நிகழ்வில் ஈடுபடும் சொல்றாங்க இருந்து நானூறு மட்டுமே சி வில் ஒன்லி ஓவர்லேட் 300 டு 400 தி டு 400 ஆஃப் டு மொத்தம் 1 மில்லியன் எக்ஸ்ல 300 இருந்து 400 மட்டும் அந்த விடுபடும் நிலச்சியில ஈடுபடும் அப்படி சொல்றாங்க அப்புறம் ஆண்கள் அபினா அந்த அத சைடு men will produce over 500 billion 500 billion स्पर्म्स इन देयर लाइफ टाइम ஆண்களின் வாழ்நாளில் 500 பில்லியன் அங்க மில்லியன் இங்க பில்லியன் பில்லியன்

முனார்ச்சின் பூப்படைதல் பூப்படைதல்னா எந்த வயசுல நடப்பான் நடக்கும் அப்படின்னு கேட்பாங்க இதுல வேற எதுவும் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க பூப்படைதல் என்பதை சுருக்கமாக பத்து பதிப்படிகள் விவரங்கள்லாம் கேட்க மாட்டாங்க எந்த வயசுல நடக்கும் அதான் இதுல கொஸ்டின் இதை தவிர வேற எதுவும் கேட்க மாட்டாங்க பக்கம் பக்கம் படிக்க தேவையில்ல முன்னாட்சி பூப்படைதல் பதினொன்னு பதிமூணு வயசு ஆவரேஜ் இன்னும் ஒரு சில பெண்களுக்கு ஏர்ல ஏரா நடக்கும் அது பிரச்சனை இல்ல அடுத்து மெனோபாஸ் மாத விடைவு எப்போ நடக்கும்னா நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பது வயதுக்குள்ள நடக்கும் மாத விடைவு மெனோபாஸ் மாத விடைவு எப்ப நடக்கும் நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பது வயதுக்குள்ள நடக்கும் இதுல கற்பகாலம் கற்பகாலம்னா பிரெகனன்சி சொல்லுவாங்க பிரெகனன்சி வந்து டூ டேஸ் பெண்களுக்கு பொதுவா பிரெகனன்சி மனித பெண்களுக்கு பொதுவா பெண்களுக்கு பொதுவா மனிதர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கற்பகாலம் வந்து இருநூத்தி ஐம்பது நாட்கள் வரும் அப்படின்னு சொல்றாங்க அடுத்த சைல்டு பர்த்துக்கு என்ன ஹார்மோன் உதவுது இதெல்லாம் ஒரு கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின் சைல்டு பர்த்துக்கு ஆக்சிரோசன் என்ற ஹார்மோன் அதாவது கருப்பையை சுருக்கி விரிவடைய செய்யும் ஹார்மோன் அப்படின்னா கருப்பையை சுருக்கி விரிவடைய செய்யும் ஹார்மோன் வந்து ஆக்சிரோசின்

மென்சுரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது

ஆண் இனப்பெருக்கம் பத்தி பார்த்தோம் மனிதர்ல வந்து ஜெனரலா பால் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது செக்ஷுவல் ரீபொடக்ஷன் நடைபெறுகிறது அதுல ஆண் இனப்பெருக்கம் என்னன்னு பார்த்தோம் பெண் இனப்பெருக்கம் என்னன்னு பார்த்திருக்கோம் அப்போ ஆண் இனப்பெருக்கத்தில் முதல்நிலை உறுப்பை என்ன இரண்டாம் நிலை உறுப்பை என்ன பெண் இனப்பெருக்கத்துல முதல்நிலை உறுப்பை என்ன இரண்டாம் நிலை உறுப்பை என்ன அதுல என்னென்ன செல்கல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம் ஆண் இனப்பெருக்கத்தில் பார்த்தோம்னா மூணு செல்கள் அதாவது செமினிபேரஸ் டியூப்ஸ் அப்புறம் செட்டோனி செல்லு லீடிக் சொல்லிட்டு ஒன்று மூணு மனித செல்களில் மிகப்பெரிய செல் அப்படின்னா அண்ட செல் மனித செல்களில் மிகச்சிறிய செல் அப்படின்னா விந்து செல் சொல்லுவாங்க மிக சிறிய செல்னா விந்து செல் அப்புறம் விந்துல என்னென்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம் அப்புறம் பிரைமரி பாலிக்கல் தான் வளர்ச்சி அடைந்து முதிர்ச்சி அடைந்து கிராஃபியன் பாலிக்கல்கள்லாம் மாறும் தொடக்கத்துல ஏழு மில்லியன் இருக்குன்னு சொன்னோம் அப்போ ஒன் டுலியன் அண்டத்துல முன்னூறுல இருந்து நானூறு மில்லியன் அண்டம் மட்டும்தான் அண்டம் ஈடுபடுறதுல ஈடுபடும் ஓவரில் ஈடுபடும் அப்படின்னு சொல்றாங்க அதே வந்து ஆண்கள்ல பார்த்தோம் ஆண்கள் கணக்கில் வந்து விந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க வாழ்நாளில் பத்தி பார்த்துருக்கோம் அப்போ ஆண் இனப்பெருக்கம் பெண் இனப்பெருக்கம் இதை மட்டும் பார்த்தாவே போதும் வேற புக்கே படிக்கவே இல்லை ஈஸியா கொஸ்டின் செட்டர் பண்ணிடலாம் இதை மட்டும் நல்லா பாருங்க தேங்க்யூ